அம்மா பாவம் என்று தனது தாயில் பரிதாபப்படுவதற்கு அப்பால் தாயின் நிலை பற்றி மேலதிகமாக யோசிக்க மாலினியால் முடியவில்லை. மாலினியின் கணவன் புண்ணியமூர்த்தி, நான் மட்டும் உனது அம்மாவை பார்க்கும் பொறுப்பை ஏன் எடுக்க வேண்டும் என்று மாலினியிடம் முணுமுணுத்தான். அம்மாவுக்கு பல பிள்ளைகள் பிறந்தது என்ன பலன்? கடைசி காலத்தில் அவளுடைய பார்க்கும் பொறுப்பை எடுக்க யாரும் முன்வரவில்லை. தம்பி பொன்னம்பலம் ஒரு வெள்ளைக்கார பெண்ணுடன் தொடர்பாக இருக்கிறான். அந்த விஷயம் அவனின் சகோதரர்களுக்கும் சொந்தக்காரர்களுக்கும் பிடிக்கவில்லை. அதனால் தம்பி பொன்னம்பலத்திற்கு புத்தி சொல்ல அம்மா ஊரிலிருந்து அழைக்கப்பட்டாள். தம்பி பொன்னம்பலம் அகதியாய் வந்தவன். சகோதரிகளின் கல்யாணத்துக்கு உதவி செய்ய 2-3 வேலைகள் செய்து உழைத்து உதவியவன். இப்போது ஒரு லைப்ரரியில் வேலை செய்கிறான். அங்கு வந்த ஜெனிபர் என்ற ஆங்கில பெண்ணுக்கும் அவனுக்கும் காதல் மலர்ந்தது. பொன்னம்பலம் மற்றவர்களுக்கு உதவும் தாராள மனம் கொண்டவன். ஜெனிஃபர் தனது பட்டப்படிப்பு முடிந்ததும் ஆங்கில பெண்களில் பலர் செய்யும் வேலையாக இந்தியா, நேபாளம் என்று சுற்றிவிட்டு வந்தாள். லைப்ரரிக்கு புத்தகங்களை எடுக்க அவள் வந்தபோது அவன் அவளுக்கு உதவி செய்தான். லைப்ரரி புத்தகங்களை திருப்பித் தர வேண்டிய நாளை முத்திரையிட்டு கொடுத்தவனின் மனதில் என்றும் தன் பக்கம் வைத்திருக்கும் காதல் முத்திரையை பதித்து விட்டாள் ஜெனிஃபர். இளம் வயதிலிருந்து லண்டனில் பல இந்திய குழந்தைகளுடன் படித்தவள். சாதாரணமாகவே இந்தியர்களுடன் அன்புடன் பழகும் ஜெனிஃபருக்கு பொன்னம்பலத்தின் தாராள குணமும் பெண்களுடன் பழகும் மரியாதையான பண்பாடும் பிடித்து கொண்டது. அவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தரின் அன்பு பிடியில் விழுந்து விட்டார்கள். அந்த பிடிப்பு அவனின் குடும்பத்தாருக்கு பிடிக்கவில்லை. அவனுக்கு உதவி செய்ய அறிவுரை கூற அம்மாவை ஊரிலிருந்து வர வைத்தார்கள். பொன்னம்பலத்தின் பெரிய அண்ணா கனடாவில் இருந்தார். தமக்கைகளில் ஒருத்தியான மாலினி லண்டனில் இருந்தாள். மற்ற இருவரும் ஜெர்மனியில் இருக்கிறார்கள். எல்லோரும் தொலைபேசி மூலம் நடத்திய பெரிய மாநாட்டை தொடர்ந்து தம்பியை திருத்த அம்மா லண்டனுக்கு இறக்குமதி செய்யப்பட்டார். அவள் வந்து கொஞ்ச நாட்களில் அவனை வைத்து பராமரிப்பது யார் என்ற பிரச்சனை வந்துவிட்டது.
அம்மாவுக்கு 65 வயது. ஆசிரியையாக இருந்து ஓய்வு பெற்றவள். 10 வயதுக்கு முன்னால் அப்பா இறந்துவிட்டார். நல்ல பென்ஷன் பணம் வருகிறது. அம்மாவுக்கு வெளிநாட்டிலிருந்து அவளுடைய 5 பிள்ளைகளும் சேர்ந்து கொழும்புவில் ஒரு ஃப்ளாட் வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். அந்த வீட்டில் அம்மா தங்களுடைய ஒரு சொந்தக்கார பெண்ணுடன் வசித்து வந்தாள். அடிக்கடி கோவில் குளங்களுக்கு போயும் எப்போதாவது இருந்துவிட்டு யாழ்ப்பாணம் போய் சொந்தக்காரர்களை பார்த்து வருவதிலும் தன் வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டிருந்தாள். அத்துடன் ஒவ்வொரு வருடமும் வெளிநாட்டிலிருக்கும் அவளுடைய மகன்கள் மகள்கள் தங்கள் குடும்பத்துடன் கொழும்புக்கு வந்து அவளை பார்த்துவிட்டு சென்றார்கள். அது அவளுக்கு மிகவும் சந்தோஷமான விஷயமாக இருந்தது. உனக்கென்ன குறை? ஒவ்வொரு பிள்ளைகள் கை நிறைய அனுப்புகிறார்கள் என்று மற்றவர்கள் பொறாமைப்படும்படி தன் வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டிருந்த அம்மாவின் வாழ்வில் அவளின் கடைசி மகன் பொன்னம்பலத்தின் காதல் வாழ்க்கையை பிரச்சனையை கொண்டு வந்தது. லண்டனில் அவளுடைய கடைசி மகனின் காதல் விஷயத்தை கவனிக்க அவள் வர வைக்கப்பட்டாள். அவள் வந்திறங்கியதும் பொன்னம்பலத்தின் விஷயம் விவாதிக்கப்பட்டது. பொன்னம்பலம் தற்போது கல்யாணம் செய்ய ஜெனிஃபர் விருப்பமில்லை என்றும் அவள் விரும்பும்போது திருமணத்தை வைத்து கொள்ளப் போவதாக சொல்லிவிட்டான். அவர்கள் கல்யாணம் செய்யாமல் ஒன்றாக வாழ்கிறார்கள். ஆனாலும் தனது பிரச்சனையால் லண்டன் வந்த அம்மாவை தன்னுடன் வரச் சொன்னான். பொன்னம்பலம் வீட்டுக்கு போன அம்மாவுக்கு ஒன்றிரண்டு கிழமையில் அங்கு இருக்க பிடிக்கவில்லை. தனது கடைசி மகனின் காதலி ஜெனிஃபரை அம்மாவுக்கு நன்றாக பிடித்தது. ஆனால் அவள் வதக்கும் ஆட்டிறைச்சி பன்றிறைச்சிகளின் மணம் வாழ்க்கை முழுவதும் மரக்கறி சாப்பிட்ட அம்மாவார் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அம்மாவை பராமரிக்கும் பொறுப்பு மாலினியின் தலையில் விழுந்துவிட்டது. மற்ற மாப்பிள்ளைகளை விட தனக்கு தந்த சீதனம் போதாது என்று மாலினியுடன் பெருமிதிக் கொண்டிருந்த அவள் கணவன் புண்ணியமூர்த்திக்கு மாலினி தனது அம்மாவை வைத்து பராமரிப்பது பிடிக்கவில்லை. மாலினியின் பெரியண்ணா கனடாவில் இருக்கிறார். மருமகளுடன் போயிருப்பது அம்மாவுக்கு பிடிக்காது. ஆனால் அதை சொல்லாமல் கனடாவில் லண்டனை விட குளிராம், என்னால் அதை தாங்க முடியாது என்று சொல்லிவிட்டாள். ஜெர்மனியில் இருக்கும் ஒரு மகள் சரியான நோஞ்சான். எப்போதும் ஏதோ சுகமில்லை என்று படுத்திருப்பவள். மற்றவர்களுக்கு இன்னும் அகதி தஞ்சம் கிடைக்காததால் அம்மாவையும் அங்கு எடுத்து பிரச்சனைப்பட விரும்பவில்லை என்று சொல்லிவிட்டாள்.
மாலினியின் கணவருக்கு தன்னில் தனது மாமியாரை பார்க்கும் பொறுப்பு தலையில் விழுந்துவிட்டதோ என்று ஆத்திரம் வந்தாலும் அம்மாவை அகதியாக பதிவு செய்து அதனால் வரும் பணத்தை கண்டதும் மௌனமாகிவிட்டான். அம்மாவுக்கு கொழும்பில் வரும் பென்ஷன், கொழும்பு பிளாட்டால் வரும் வாடகை எல்லாவற்றையும் அம்மாவை பார்ப்பதற்கு தேவையான செலவு என்ற போர்வையில் மாலினியின் வரவில் வைத்து கொண்டான். லண்டன் மாப்பிள்ளையாகிய தனக்கு அதிகம் சீதனம் தராததற்கு இப்போது கடவுள் அருள் புரிந்ததாக நினைத்து கொண்டான். மாலினி வீட்டில் வாழும் அம்மாவுக்கு லண்டன் சிறை பிடிக்கவில்லை. காலையில் மாலினியும் கணவரும் வேலைக்கு போய்விடுவார்கள். குழந்தைகள் வளர்ந்தவர்கள், பாட்டியிடம் செல்லம் கொஞ்சும் வயதை தாண்டியவர்கள். அவர்களுடன் ஒன்றிணையக்கூடிய ஆங்கில அறிவு அம்மாவுக்கு இல்லை. மாலினியின் குழந்தைகள் பெரும்பாலும் ஆங்கிலம் பேசுபவர்கள். தேவையான விஷயங்களுக்காக பாட்டியிடம் பேசிவிட்ட தங்கள் அறையினுள் தங்கள் வேலைகளுடன் பொழுதை போக்குவார்கள். லண்டனில் உள்ள ஒரு சில உறவினர்கள் வார விடுமுறையில் வந்து பார்ப்பார்கள். மாலினி தனக்கு நேரம் கிடைக்கும்போது அம்மாவை கோயிலுக்கு கூட்டிக் கொண்டு போவாள். கொழும்பில் காலை தொடக்கம் மாலை வரையும் ஏதோ செய்து கொண்டிருந்த அம்மாவுக்கு ஒரடியாக ஒரு இடத்தில் ஒரு பூட்டிய வீட்டுக்குள் இருப்பது வேதனையை தந்தது. அதுவும் குளிர்காலம் என்றால் லண்டன் குளிர் அம்மாவின் முதிர்ந்த எலும்புகளை ஊடறுத்து அவரின் ஆத்மாவை நடுங்க பண்ணியது. அம்மா 2 வருடங்களுக்கு முன் லண்டனுக்கு வரும்போது நல்ல உடல் நலத்துடன் வந்தாள். ஆனால் நாட்கள் போக வித்தியாசமான சாப்பாடுகளால், சுவாசியத்தால் சூழ்நிலை அவளுக்கு சில பிரச்சனைகளை தலை காட்டின. மூட்டு உளைவு என்று தொடங்கி தலை சுற்று, பிளட் பிரஷர் என்று தொடர்ந்தது. கொழும்புவில் சாதாரண வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த தாய்க்கு லண்டனில் அசாதாரண சூழ்நிலை உண்டாக்கிய பல தொல்லைகளால் அவளின் குழந்தைகள் மிகவும் வருந்தினார்கள். அம்மாவுக்கு ஞாபக மறதி வரத் தொடங்கியதும் அவளை தனியாக வீட்டில் இருக்க விடுவதே பெரிய பிரச்சனையாகி இருந்தது. ஊருக்கு போய் கொழும்புல இருக்க வேணும் போல இருக்கு. அம்மா சில வேளைகளில் புலம்புவாள். சாதாரணமாக செய்யும் வேலைகளே அவளுக்கு பிரச்சனையாக தொடங்கியது.
சமையலறையில் கொளுத்திய குக்கர் நெருப்பை அணைக்க மறந்து விடுவாள். சில வேளைகளில் காபி தூளுக்கு பதில் மிளகாய் தூளை போட்டு விடுவாள். முன்கதவை திறந்தால் பூட்ட மறந்து விடுவாள். அம்மாவின் ஞாபக சக்தி சரியில்லை, அதனால் பல பிரச்சனைகள் வரும் என்று தெரிந்தும் அவளுக்கு உதவியாக யாரையும் வீட்டில் வைத்து செலவழிக்க யாரும் தயாராக இல்லை. அம்மாவை பார்க்க ஒருத்தரும் தங்கள் வேலையை விட தயாராக இல்லை. தனது முது வயதில் தன்னை ஒரு முதியோர் விடுதிக்கு அனுப்ப வேண்டாம் என்று எப்போதோ சொல்லிவிட்டாள். வார விடுமுறையில் அம்மாவை ஜெனிஃபரும் பொன்னம்பலமும் வந்து கூட்டிக் கொண்டு போவாள். ஆனால் அம்மாவுக்கு அவர்கள் வீட்டு சாப்பாடு பிடிக்காது. பொன்னம்பலம் தன்னால் முடிந்த வரைக்கும் அம்மாவுக்காக சைவ சாப்பாடு செய்வான். அதுவும் அம்மாவுக்கு அவ்வளவு திருப்தி தராது. அங்கிருந்து மாலினி வீட்டுக்கு திரும்பி வரும்போது சாப்பாடு பற்றி முணுமுணுத்து கொண்டே வருவாள். தங்கள் பாடசாலை விடுதலை காலங்களில் ஒரு கொஞ்ச நேரம் தங்கள் பாட்டியை கவனிக்கும் மாலினியின் குழந்தைகள் முழு நேரம் பாட்டியுடன் இருக்க அவர்களால் முடியவில்லை. அகதி என்பவர்கள் ஒரு நாட்டில் பாதுகாப்பாக இருக்க முடியாமல் இன்னொரு நாடு செல்பவர்கள். ஆனால் வீட்டில் வைத்து பார்க்க யாருமற்ற அனாதை மாதிரி தன்னை அம்மா சில வேளை நினைத்து கொள்வாள். வெளியில் நல்ல வெயில் அடிக்கும்போது அடைபட்டு கிடக்கும் வீட்டை விட்டு வெளியே போய் காற்றாட வேண்டும் என்றுவது போல இருக்கும். ஆனால் வெளியே போனால் திரும்பவும் எப்படி வீட்டுக்கு வருவது என்பதை சில வேளைகளில் அவள் மறந்து விடுவாள். அதனால தான் பார்த்தீங்கன்னா மாலினி வெளியிலே போகும்போது அம்மாவுக்கு தேவையான சாப்பாட்டை எடுத்து வைத்துவிட்டு கதவை பூட்டி விட்டு தான் செல்வாள். நாளடைவில் வீட்டிலிருந்து எல்லோரும் வெளிக்கிட்டினதும் தனது அறையில் ஒடுங்கி வாழ அம்மா பழகிவிட்டாள். பெரும்பாலும் ஒன்றும் செய்யாமல் வீட்டில் இருக்கும் நிலையால் அம்மாவின் மூளைக்கும் அதிக வேலை இல்லை. மூளை வேலை செய்யாவிட்டால் ஞாபகங்கள் தடுமாறும். அன்றாட பழக்க வழக்கங்களே அந்நியமாகிவிடும். அம்மா தனது பழக்கமான செயல்பாடுகளை செய்யவே ஞாபகமற்ற நிலைக்கு போய்கொண்டு இருந்தாள். லண்டனில் அம்மா தன்னை ஒரு நாளும் முதியோர் இல்லத்தில் சேர்க்க வேண்டாம் என்று சொன்னதை பற்றி சகோதரர்கள் கலந்து பேசினார்கள். அம்மா கேட்பது போல் அம்மாவை கொழும்புவுக்கு அனுப்ப முடிவு கட்டினார்கள்.
அம்மா வீட்டில் இருக்கும் சொந்தக்கார பெண்ணும் அதை சந்தோஷத்துடன் ஏற்றுக்கொண்டாள். அந்த பெண் தன் குழந்தைகளை பார்த்து கொண்டு வீட்டில் இருப்பவள். அம்மாவை பார்த்து கொள்வது பிரச்சனை இல்லை என்று சொன்னாள். அம்மாவுக்கு அந்த விஷயத்தை சொன்னதும் மிகவும் சந்தோஷப்பட்டாள். அம்மாவின் பெயரில் கிடைக்கும் அதிக பணம் வராமற் போகும் என்று புண்ணியமூர்த்தி முணுமுணுத்தான். அந்த வார விடுமுறையில் மாலினி வீட்டில் பலரும் வந்து அம்மாவை ஊருக்கு அனுப்புவது பற்றி சந்தோஷமாக பேசி கொண்டிருந்தார்கள். வீட்டில் எல்லோருக்கும் இருந்தபடியால் முன்கதவு பூட்டப்படாமல் சாத்தப்பட்டு இருந்தது. அம்மா கொஞ்ச நாட்களாக வீட்டுக்கு திரும்பும்போது சந்தோஷத்தில் இருந்தாள். அவள் மனம் அங்கும் இங்கும் பறந்தது. அம்மா எப்படி கதவை திறந்துவிட்டு வெளியே போனாள் என்று யாரும் பார்க்கா முதல் வீட்டுக்கு அருகில் பெரிய சத்தத்துடன் ஒரு கார் சட்டென்று நிறுந்த சத்தம் வெளியே கேட்டது. எட்டி பார்த்தார்கள். பக்கத்து வீட்டுக்காரன் பரபரப்புடன் ஓடி வந்தான். ஐயோ, என்ன பரிதாபம், உங்கள் அம்மா காரில் அடிபட்டு. என்ன நடந்திருக்கும் அதுக்கப்புறம் தெரிஞ்சால் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.